உக்காரா நல்லா இருக்கிறியா? அவன் நடிக்கிறாமா?
யாரவன்?
House owner, house owner.
யாரு? House owner எதுக்கு அடிக்கிறான்?
அவன் வீட்டை நான் வாடகை நான் அதுக்கு அடிக்கிறேம்மா.
வாடகை இருக்கிறது கூட என்னடா?
ஏன்டா அது போன் பண்ண, ஏன்டா அது போன் பண்ண அடிக்கிறேம்மா?
ஏன் என்ன பண்ண?
நான் எதுவுமே பண்ணலம்மா.
வாடகை கட்டல.
இல்லைம்மா, நான் அவன் ஏன் தெரியுமா அடிச்சான்?
ஏன்?
உண்மையிலே சொல்றேன், நான் புறம்போக்கில் இருந்தம்மா. அவன் நல்ல மனுஷன், வீட்டுக்காரன். அண்ணன் இப்போ அது போல அடிக்கிறான் அவன். என்னை வந்து சொன்னான், டே ஏன்டா பாவி குழந்தைங்க.
புறம்போக்குல எந்த
ஆமா, புறம்போக்கில் இருந்துமா, புளி மரத்தாடியில் இருந்துமா. மோ வெக்கம் கிடையாதுமா, உண்மை சொல்றேம்மா, புளி மரத்தாடியில் இருந்துமா.
என்னடா மேல வச்சுக்கிற?
அப்புறம் மேலே வைக்காது கீழே வைக்கிட்டா என்னம்மா?
ஏய், என் மேல கையில வைக்காத, காலை வைக்காதடா.
என்ன அப்ப காலை வைக்கிட்டா? அப்ப நான் கை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது. Oh my God, oh my God, இது கூட புடிச்சுக்கணும் வருதே, நான் என்ன பண்ணுவேன்?
தொடப்ப கட்ட.
ஏம்மா ஐயோ, ஓ வந்துருமா? இல்ல வந்தான். ஏன்டா பாய் குழந்தை குட்டிலாங்குது, குழந்தை குட்டிலாங்குது, ஏன்டா இது போல் புளி மரத்தில் ஏறி இருக்கிற?
என்ன? ஆமா.
என் வீட்டுக்கு வந்து தங்கிக்கோ, மாசமான வாடகை கட்டிடுறான்.
ம்.
நான் சரி வீட்டை போய் பார்த்தேன், சூப்பர் வீடுமா, பளிங்கல் போட்டு வச்சுக்கிறான்.
ஆ
அருமாக்குது, கிச்சன் ரூமு, பெட்ரூமு, ஏன் பாத்ரூமு சூப்பரா இருக்குது, சூப்பரு.
எல்லா ரூமும் தான்.
பாத்ரூம்ல தண்ணி ஒழுகுனே இருக்குது, நிக்கல, ஒழுகுனே சூப்பரா இருக்குது.
பாத்ரூம் தான் அப்படிதான் இருக்கும்.
அவன் சொல்லிட்டான், இந்த பாருப்பா ஊர்ல நல்லா இருக்குது பாத்துக்க நீ, நான் நல்லா இருக்குதுப்பான்னு.
ஆ அப்புறம்
இந்த பாரு 1ஆம் தேதி கரெக்டாக வீட்டு வாடகை கட்டிடணும்.
ஆமா.
அப்படி உன்னால எப்பனா கட்ட முடியலன்னா வீட்டை காலி பண்ணணும்.
எல்லா ஹவுஸ் ஓனரும் சொல்றது தானே.
நானும் 3 வருஷம் தான், 3 வருஷம் தான் 1ஆம் தேதி ஆச்சுன்னா கரெக்டாக இது மாதிரி வாடகை கட்டிடுச்சு.
சரி,
3 வருஷம் கட்டினேன். அவனே என்னை பாராட்டி ஒயின் ஷாப் விட்டு போய் குவார்டர்லாம் வாங்கி கொடுத்தான். இது போல யாருமே வீட்டு வாடகை கட்டுறது கிடையாது ராடே, நீ அருமையாக கட்டுறடா, சம்பளம் வருதா இல்லையோ எப்படின்னு கட்டிடுறடா.
ஹவுஸ் ஓனரா?
அவனு ஹவுஸ் ஓனர் எனக்கு வாங்கி கொடுத்தாரு எனக்கு.
அட பாவிங்களே.
இப்படிதான் நல்லா தான் போயிடுச்சு.
அப்புறம் கடவுளே.
திடீர்னு கொரோனா வந்துருமா, மக்கள் வந்துச்சு. அது 3 மாசம் வேலையே கிடையாது.
ஆமா.
அவன் வந்து உன் வீட்டு வாடகை கேட்கறான், எங்கிருந்து கொடுக்குச்சா?
ஐயோ அப்புறம்
என்னத்து கொடு, சாப்பாடே கிடையாது. இந்த அன்னதானம் போறான், அங்கதான் போய் சாப்பிட்டு வர்றது.
ஐயோ பாவத்தை.
என்ன பண்றது? அது போல நிலைமை ஆகி போச்சு. இவன் வந்து வீட்டு வாடகை குறா குறான்றான்.
ஆ
இந்த தானே கொடு, ஏன் இந்த தானே கொடு?
ஏ என்ன?
அது கேட்டுங்க, நான் 3 வருஷம் கொடுத்து கொடுக்க மாட்டேன். அவனுக்கு அறிவு இல்லை, கேட்டுங்கிறான் அவன்.
ஆ
சீப்பில் அதை வீடு விட்டுட்டான் அவன் வீடு.
சரி சரி விடுடா விடுறா.
அவன் வந்து கேட்கறான் அவன், என்ன சொல்றான்? ஏய் ஒன்று வீட்டு வாடகை கட்டு, இல்லை வீட்டை காலி பண்ணு.
அவன் சொல்றான் கொடுமை.
அவன் சொல்றான், அவன் சொல்லிட்டு போறான், நாளைக்கு காலைல வருவேன், நீ வீட்டு வாடகை கட்டல அவள் தான் சொல்லிட்டு போட்டான்.
காலைல தான் எல்லாருமே வருவாங்க, என்ன கையில நடந்து வருவாங்க. லூசாடா நீ சொல்லு. அப்புறம்
காமெடி பாத்தியா? நான் எவ்வளவு சீரியஸா பேசுங்கிறேன், நீ காமெடி போறியாமா?
சாரிடா,
காமெடி
சாரி சாரி சாரி.
3 மாசம் வேலையே கிடையாது. கட்டுறா கட்டுறானே கட்டுவா.
அவன் சொல்லிட்டு போட்டான், வாரு போயிட்டு வந்து உடனே வருவேன், வீட்டு வாடகை கட்டணும், இல்லைன்னா வீட்டை காலி பண்றான்ட்டான்.
அப்புறம் நீ என்ன பண்ண?
10 தூங்குறேன் நானும். 8 மணிக்கு 10 தூக்கமே வரல.
ஆ ஆ
12 மணி வரைக்கும் புரண்டு புரண்டு படுக்கிறேன்.
ஆ
காலையில வருவானே, என்ன கேட்பானோ ஏது கேட்பானோ அப்படி பரண்டு பரண்டு படுக்கிறேன், தூக்கமே வரல.
அப்புறம் என்னதான் பண்ண?
12 மணிக்கு ஏண்டி உக்காந்துக்கினேன்.
ஆ
செய்யறதுக்கு ஒரு முடிவு கட்டணும். அவன்னா ஒன்றும் வீட்டு வாடகை கட்ட சொன்னான், இல்லை வீட்டை காலி பண்ண சொன்னான். ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, திருப்பதி போறான்னு ஒரு ரூபா போட்டிருந்தேன்.
ஆ ஆ ஆ போதுமே.
அதை எடுத்து உடச்சேன். ஒரு 1000 ரூபாய் தேர்ச்சி. காலையில் 6 மணிக்கு அவன் வரத்துங்காட்டி போய் வந்துன்னு சொல்லிட்டு நேராக போனேன். இந்த வெடிலாம் செய்யறாங்க பாரு, சின்ன சின்னதா பானை வெடிலாம்.
ஆமா.
அவங்க கிட்ட போய் 1000 ரூபாய் குத்துட்டேன்.
ஆ ஆ ஆ
குத்துட்டு இந்த வச்சா 2 பாம்பு செஞ்சு கொடுப்பான்.
வாமா.
அவனை செஞ்சு கொடுத்தான். எடுத்துன்னு வந்து நடு விட்டு வச்சுட்டு 2 கேஸ் இருந்துச்சு, நல்லா கேஸை திறந்து விட்டு நெருப்பு வச்சுட்டு பொண்டாட்டெல்லாம் கூட்டு வெளியே ஓடி ஆட்டேன். பாரா மாடி பண்ணிட்டோமோ,
ஐயோ,
ஒரு செங்கல் கூட அங்க இல்லை, தர மட்டமா ஆகி போச்சு. இப்ப அவன் வந்து கேக்குறான் என்ன, ஏன்டா இது போல பண்ணன்னு கேக்குறான்.
அட உங்க அம்மா தாலி இறக்கும். இப்ப நான் கேட்க மாட்டானா?
அடுத்தது சுத்தமா எங்க அப்பங்காரன் எனக்கு பிடிக்கல. வந்து அடுத்தது ஒரு குவார்டர் வாங்கினா அவனே குடிக்கிறான், எனக்கு தரமாட்டேன்டான்.
யாரு?
எங்க அப்பங்காரன் நான் குடிச்சா மட்டும் குறைஞ்ச மாதிரி வந்து உட்காந்து.
அட கொடு.
ஆமா
ஓட்ட போய் அந்த மாதிரி பண்ண எந்த ஹவுஸ் ஓனர் தான் கேட்க மாட்டான்.
ஓ, நான் லூசா, அவன் லூசா, நீ லூசா.
நீ தான் லூசு.
என்ன பாக்குறான் அவன்? என்ன சொன்னான்?
என்ன சொன்ன?
என்ன சொன்னான்? ஒண்ணு வீட்டு வாடகை கட்டு, இல்ல வீட்டை காலி பண்ணணுமா?
ஏன்னா வீட்டு
அதான் பாம்பு வச்சு வீட்டை காலி பண்ணிட்டேன். ஏன் தப்பு? ஆமா, வீட்டை காலி பண்ணா பாம்பு வச்சு வீட்டை காலி பண்ணிட்டேன்.
ஐயோ
என்ன ஆச்சா? அவன் சொன்னதான் நான் செஞ்சேன்.
டே டே புறம்போக்க, வீட்டை காலி பண்ணுனா வீட்டை தரமாட்டமா காலி பண்றது இல்ல. வீட்டை விட்டு சாமான் செட்டில் எடுத்துன்னு காலி பண்ணுங்க.
அடா பாவி, வீட்டு விட்டு போறான்னா போயிருப்பேனே நான் பாத்துக்கினேன். வீட்டை காலி பண்ணுனா அதான் வீட்டை பாம்பு வச்சு காலி பண்ணிட்டேன். இதனால எனக்கு 1000 ரூபாய் நஷ்டமாச்சு, 1000 ரூபாய் நஷ்டமாச்சு.
எவ்வளோ எவ்வளோ? ஆடா கொடுமையே, அவ்வளோ பெரிய வீடு போச்சுடி, 1000 ரூபாய் நஷ்டமாண்டி.
2 சிலிண்டர் வேலை போயிடுச்சு. இதுல யார் கொடுக்குதா?
அட கடவுளே,
மோ வீடு தானே, வீடு நாளைக்கு வாங்கிக்கலாம். துட்டு 1000 ரூபாய் வாங்க முடியுமா? கேஸ் வாங்க முடியுமா? என்ன பாசுறா? டேய் டேய் உங்க அக்கால டேய், உனக்கு வீடு வேணுமாடா, வீடு வேணுமாடா, டெல்லிக்கு போடா, எங்க சித்தப்பா தான் நான் மோடி வாங்கிக்கலாம்.
ஏன் உங்க சித்தப்பா தானே, சொந்தக்கார தானே?
சொந்தக்காரன்ட்ட எவங்கிட்டுமா கையாந்து கூடாது. எல்லாருக்கும் சொல்றேன், சொந்தக்காரன்ட்ட கையாந்துன்னு வச்சு அவன் பிச்சைக்காரன் தான். ஆமா, நம்மள மானத்தை வாங்கி விடுவான் அவன். சரிதா?
நிஜமா உண்மைதான் அதெல்லாம்.
சொந்தக்காரங்கிட்ட கை நீட்டாதீங்க, நீட்டாதீங்க, நீட்டாதீங்க.
ஏ என்ன
பட்னியா கூட இருந்துருங்க சொந்தக்காரங்க கை நீட்டு.
யார வாங்க பின்னாடி டேய்.
ஏ யாரா வா வீடு அங்க போய் வாங்கிக்கலாம் வாங்கடா. அவன் 10 பேர் விட்டு வந்துட்டான் அவன் வேற.
சரி சரி விடு விடு.
எல்லாம் பசங்களே செத்து போடுறான்.
ஆ ஐயோ,
நாக்கு கட்டிக்குது, மூக்கு கட்டிக்குது.
நாக்கு கடிக்குது மூக்கு கடிக்குதுலாம் கிட்ட வாங்க, எங்கன்னா கடிக்குவோம்.
ஆமா, டேய் டேய் பாடா, டேய் பாடா, யாருக்கு வச்சுக்கிறாங்க மக்கால போய் என்கிட்ட வச்சுக்காத, மோசமான ஆளு. பாம்பு வச்சு போனாடா.
என்னடா இது
அந்த பாம்பு செஞ்சு எடுத்துன்னு வந்தல அவன் அந்த இந்த மார்கழி மாசத்துல இலவசமா ஒன்று கொடுப்பான். அது வாங்கிட்டு வந்து இதான் மிச்சம் எனக்கு. பாம்பு எடுத்துன்னு
தலையே எழுத்துரு இதெல்லாம் நம்மளுக்கு. ஏ என்ன
எதுவுமே எழுதி தலை ஏற்றிக்கிறேன்
வேணாண்டா டாபரு.
எப்படியா? என்னம்மா என்ன எப்படி?
என்ன
அண்ணா அண்ணா டாபர் அண்ணா
டாபர்னா அது ஒரு செல்லமா கூப்பிடுறது.
சொல்ல மேல மின்ன மீனுங்க
டாபர்னா என்ன மீனிங்க?
சொல்லு.
கூடி கொடுக்குறோம் டாபரு.
யாரு கூட்டி விடுப்பான்?
பிராஸ்டூட், அது பேராஷூட்.
இந்த மேல பறகுறாங்களா அவங்களா? அப்ப இது
பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
அப்ப நீ தேவடி அண்ணா நான் டாபர் கண்ணு தெரியாம சித்தாடு விட்டுணும். 2000 ரூபாய் இருக்குது, 1000 ரூபாய்க்கு தப்பா வர சொல்லிட்டா?
ஏய் என்ன செத்துருக்கு போற அடிச்சுக்கணும். அதான் ஆனா என்ன நீ உக்கார வச்சிருக்கின்ற மாதிரி
யார் ராமகிருஷ்ணன் நான் வேலு இருந்தா கலந்து சாப்பிடணும்.
ஏச்சி முடு முடு முடு.
என்ன நீ தான் போடணும். மீனை பெருசு.
எப்படி
ஓ, அவங்க யார் சிரிச்சாங்க தெரியலையா?
யாரு இது?
எதுக்கு சிரிச்சாங்க தெரியலையா? எனக்கு தெரியும்.
ஏன்
அவங்க ஏன் சிரிச்சாங்க எதுக்கு சிரிச்சாங்க எனக்கு தெரியும்.
ஏன்டா?
வாய்க்கு இது சிரிச்சுங்கிறாங்க.
ஐயோ ஏய் சீ, அது மூடி வைடா அப்படியே. சாப்பிடாத, கை அப்படி வை. என்ன பழக்கம் இதெல்லாம்?
சாப்பிட விட மாட்டாங்கப்பா.
கடை இருக்கா இல்லையா? நான் தானே பையா பார்த்து நான்
ஐயோ, என்ன தலை சுத்துது. ஐயோ ஐயோ, வாயில நினைச்சா தலை சுத்துது.
தலை சுத்து தந்தா உனக்கு எதுக்கு தலை சுத்தம்?
தலை சுத்துதுமா. நான் திருப்பதி போனதில்ல, திருத்தணி போனதில்ல, திருவண்ணாமலை வரை போனதில்ல.
ஏன் என்ன ஏன் போல?
அந்த மலையெல்லாம் பார்த்தா என் தலை சுத்து வந்தது.
என்ன மலையை பார்த்தா?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து விட்டேன்.
குன்ற பார்த்து
ஐயோ ஐயோ ஐயோ.
வாடா. ஏய் டாபரு,
தேவடியா மூடு மூடு மயக்கம் வந்து பாரு.
ஏண்டா நான் எவ்வளோ ஸ்மூத்தா சொல்றேன்.
முதல்ல சொல்லு.
ஏ டாபரு,
தேவடியா இப்போ நான் சுமுத்தா அவன் கை தட்டிச்சிரியா. டேய் டேய்.
எப்ப கடைக்காரர?
அம்மா கடைக்கார, அந்த கூல் ட்ரிங்க்ஸ் இருந்தா அவனு கொத்தானு.
ஆமா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஆமா, அம்மா ஒரு மாதிரியாக வாந்தி எடுக்க போறாங்க. என்ன வாவா என்ன வான்னு கூப்பிடுறான்.
ஆ 10 ரூபாவா?
டே எங்க அம்மா 10 பாய்க்கிறா கடை எங்க அம்மா.
ஏன் எதுரா
டேய் தம்முன்னு பையா அவன் கீழ நின்னுங்க.
செல்ல ஒன்று வாங்கின்னு வாடாங்க.
இந்த சைக்கிள் வந்துட்டார்.
மேரிடா அன்மேரிடா?
இல்ல நேத்தா விளம்பரம் கொடுத்துக்கிறார் டிவியில.
கல்யாணம் ஆயிடுச்சு.
டிவியில விளம்பரம் கொடுத்துக்கிறாருமா.
என்ன நான் கேட்கறேன், ஒரு மரியாதை குத்தி என்ன சொல்றீங்க?
அப்ப அந்த வண்டி வேணாம்.
சரி, போனா போன இடமாக்குற அந்த ஆளு, வந்தா வந்த இடமா இருக்கிறாரு.
ஆமாமா. ஓ, அதை சொல்லலாம் தான் வந்த. நீ அதுக்காரி பேசுங்கிறேன்.
ஏன் என்ன
அவர் காட்டுக்கு போய் வந்துங்கிறார், நாட்டுக்கு வந்துங்கிறாருமா.
ஏதோ?